ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மாலை நேரம் எல்லாம் காஃபி சாப்பிட்டீங்களா? நான் காஃபி சாப்பிட்டேன். சின்ன ஒரு டிப்ஸ். துன்பத்தை தூரத்தில் வைத்து இன்பத்தை மனதில் வைத்து நம்பிக்கையை நம்மோடு நம்மோடு வைத்து நல்லபடியாக அனைவரும் வாழ கற்றுக்கொள்வோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, கடை கண்ணாலே பார்ப்பவளே, காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்ப்பவளே, காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. சாமி பாட்டு, அம்மன் பாட்டு. இது ஆடி மாதம். ஆடி மாதங்கிறதுனால நான் தயாரிக்க முடியலை. உங்களுக்காக இந்த பாடல். ஓகே, பாய். அனைவரும் அம்மனை வணங்குவோம், அம்மன் அருள் பெறுவோம். வாழ்க்கையில் நலமும் வளமும் பெற்று நல்லா நான் அம்மனின் ஆசியோடு வாழ்வோம். ஓகேவா, பாய்.